ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கோரிக்கையை நிறைவேற்றும் நெய்வேத்தியம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அனுதினமும் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபடுகிறோம். நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றி வைத்து நம்மளுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்வோம். அப்படி வந்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் ஊதுவத்தி ஏற்றணும், தூபம் போடணும், கைப்புறை ஏற்றணும், இதோடு சேர்த்து வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தையும் வைக்கணும். இப்படி வைத்து நம்ம வழிபாடு செய்தோம்னு சொன்னால்தான் அந்த வழிபாட்டுக்குரிய முழு பலனும் வந்து நம்மளால் பெற முடியும். நம்மால் வந்து எந்த நெய்வேத்தியம் வைத்து நம்ம வழிபாடு செய்தாலும் அதை வந்து முழு மனதோடு செய்யும் பொழுதோ இறைவனின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த வகையில தான் நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவதற்கும் விநாயக பெருமானுக்கு நாம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபட வேண்டிய பொருள் தான் பேரிச்சம்பழம். அதிலும் உலர் பேரிச்சம்பழத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் விநாயக பெருமானின் அருள் நமக்கு கிடைத்துவிடும். இதற்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 89 எண்ணிக்கையில் பேரிச்சம்பழம் வேணும். இதை ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகரின் ஆலயத்துக்கு செல்லுங்கள். இந்த வழிபாட்டை காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம். உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் பார்த்து செய்து கொள்ளுங்கள். விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அங்கு இரண்டாக விளக்கில் வந்து தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்த இந்த 89 பேரிச்சம்பழத்தையும் வந்து விநாயகர் பெருமானுக்கு முன்பாக வைத்த உங்களுடைய எந்த கோரிக்கை வந்து நீண்ட நாளாக நிறைவேறாமல் இருக்கிறதோ அந்த கோரிக்கையை வந்து கூறி விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்து முடித்த பிறகு அந்த பேரிச்சம்பழங்கள்ல இருந்து 9 பேரிச்சம்பழங்களை மட்டும் எடுத்து ஆலயத்திலேயே வைத்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த 80 பேரிச்சம்பழங்களையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வரலாம். வீட்டிற்கு வந்த பிறகு வீட்டு பூஜை அறையில் விநாயகர் பெருமானுக்கு முன்பாக 2 அகல் விளக்குகளையும் தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு நாம் அந்த எடுத்து வந்த அந்த 80 பேரிச்சம்பழங்களையும் என்னென்னு செய்யுங்கன்னா ஒரு தட்டில் அல்லது இலையிலேயோ வைத்து நீங்கள் மறுபடியும் அந்த கோரிக்கையை கூறி விரைவில் நிறைவேறணும்னு சொல்லி நீங்கள் வீட்டிலேயே விநாயக பெருமானையும் வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு நிறைவு செய்த பிறகு அந்த 80 பேரிச்சம்பழங்களையும் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வைத்து கொள்ளுங்கள். தினமும் அதில் இருந்து ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து நீங்கள் உண்ணலாம். அப்படி உண்பதற்கு முன்பாக எந்த கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறி விட்டது அப்படின்னு சொல்லி நினைச்சு விநாயக பெருமானுக்கு நன்றி என்று கூறி கூட நீங்கள் பிறகு அதை உண்ணலாம். இப்படி தொடர்ச்சியாக 80 நாட்களும் அந்த பேரிச்சம்பழத்தை வந்து நீங்கள் உண்டு முடிப்பதற்குள் எந்த கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுதல் வச்சீங்களோ அது வந்து நிறைவேறும். நிறைவேறுவதற்குரிய வந்து வழிகளும் வந்து கிடைக்கும். ஆரோக்கியமான பொருட்களில் ஒன்றாக திகழக்கூடிய பேரிச்சம்பழத்தை வந்து நீங்கள் இந்த முறையில் விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கோரிக்கை விரைவிலேயே நிறைவேறும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.